தை ஞானேஸ்வரியில பக்தி யோகத்தை சொல்றார். எனக்கு சமாதானமே பக்தனை பார்த்தா தாங்கிறார். பகவானுக்கு சமாதானம் இல்லையானா? ஆமா, எனக்கு இல்லை சமாதானம். பிரம்மமா இருந்து என்னத்தை கண்டு பிரம்மமயமா இருக்கு. பக்தனுக்கு பக்தனை பார்த்தா தான் எனக்கு நிம்மதி, பக்தனை பார்த்தா தான் எனக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி அவதரிக்க அவதாரம் எல்லாமே அப்படித்தான். அனந்த அவதார கேசி பக்தா காரணே கணவாளு கிருப்பாளு தீனாலாகி உத்தரணே. அனந்த அனந்த ஒன்னு ரெண்டு இல்லை, அனந்தமா ரூபம் எடுத்துக்கிறான். எதுக்கானா? பக்தா காரணே. அனந்த அவதார கேசி பக்தா காரணே, தர்மா காரணே இல்லை, அசுர மர்தன காரணம் இல்லை, பக்தா காரணே. பக்தனுக்கா வேண்டிதான். பாருங்க, தண்ணி பாயிறதுனோ நெல்லுக்கு தான். பார்த்த சாரதியா இருக்கக்கூடிய ஓட்டினால் நேர துரியோதனன் வாசல்ல வந்து நின்றுக்கலாம். துர்ச்சாசனன் இருக்கான், கிருப்பர் இருக்கார், சமிதிஞ்சயன் இருக்கான், அஸ்வத்தாமா இருக்கார், எத்தனை பேர் இருக்கான். நேரம் அங்க கொண்டு போய் நிப்பாட்டின உடனே ஓன்னு அழறான் இல்லையா? அப்போ ஏவ முக்துவா ரிஷிகேஷம் கூடாகேஷ பரந்தப ந யோத்சைதி கோவிந்தம் தூஷ் உக்த்வா தூஷ்ணீம் பபுவஹ தமுவாச்ச ரிஷிகேஷா பரகசன்னிவ பாரத. சிரிச்சுண்டானா. இவன் அழுதா அவன் சிரிக்கிறான். பிரகசன்னிவ பாரத. ஏன் சிரிக்கிறான்னா நம்ம நினைச்சது நடந்து போச்சு. ம் ஏன்னா இப்பதான் உன்கிட்ட பேச முடியும், பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சம்வாத சுக்கத்துக்காக. ஞான லட்சணம் இல்லைங்க, ஞான லட்சியமும் இல்லைங்க கீதையில, சம்வாத சுகம். அதனால பேச்சினால ஞானம் வராதுங்கிறது வாஸ்தவம் தான். ஆனா இங்க பேச்சு ஞானம் வரத்துக்கு இல்லையப்பா, சம்வாத சுகத்துக்கு. இப்போ கிருஷ்ணனோட பேசணும்னா கோபிமார்கள்லாம் அழுதுது என்ன ஞானத்துக்காக வேண்டியா, உபதேசம் பண்ணுவாங்கிறதுக்காக வேண்டியா? அவன் என்னனாலும் பேசிடுவேன். சம்வாத சுகத்துக்கு ரெண்டு வார்த்தை பேசிட்டோம், சம்வாத சுகம். ஞானம் இங்க லட்சியமே இல்லை. எனக்கு கொடுக்காம யாரு கொடுப்பான்?
அப்படிங்கக்கூடிய ஒரு உரிமை பக்தனுக்கு ஒரு உரிமை இருக்கு பகவான் கிட்டக்க. இந்த பார், ஒன்னையே நினைச்சுட்டு இருக்கிற என்ன நீ கைவிட்டுடியாடா, ஒரு காலமும் விட மாட்டான். ஞானம் எங்க ஓடி போறது, இருக்கட்டும், எனக்கு சம்வாத சுகம் வேணும், சம்வாத சுகம். அதனால இங்க ஞானத்துக்காக வேண்டி சம்வாதம் இல்லை, பிரேம சுக்கத்துக்காக வேண்டி சம்வாதம். பேதத்தை ஏற்படுற சம்வாதம் இல்லை, அபேதத்தை உண்டாக்குற சம்வாதம். சம்வாதம் எப்படி இருக்கணும்? பேச பேச பேசணும் பேசணும் தானே. எப்படா முடிப்போம் பேச்சேன்னு நினைக்கக்கூடாது. நம்ம பேசினா எப்படா இவர் முடிப்பார் பேச்ச தோன்றா மாதிரியா பேசுவா, இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு இருக்கணும், அதில் ரசம் இருக்கணும், அதில் பிரேம இருக்கணும். இப்படி பிரேமையோட யார் சம்பாஷணம் பண்றாளோ அது பிரேம லட்சியமான சம்பாஷணம், பிரேம பிரபா பிரதானமான சம்பாஷணம். இங்க வேற எதுவுமே லட்சியம் இல்லை, பிரேம தான் லட்சியம். கதையெல்லாம் சும்மா. இந்த பாருங்க, இந்த பதிமூணாவது அத்தியாயத்துக்கு மேல பதினாலாவது அத்தியாயம் குணத்ரய விபாக யோகம், பதினஞ்சாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகம், பதினாறு அத்தியாயம் தெய்வாசுர சம்பத்தி விபாக யோகம், பதினேழாவது அத்தியாயம் ஸ்ரத்தாத்திர விபாக யோகம். சாமானிய தர்மங்கள் எல்லாம் சொல்லிகிட்டே வருவார். ரஜசு சத்துவம் தமசுன்னு இருக்குப்பா, சாப்பாட்டுல மூணு வகை இருக்கு, நீ காரம் சாப்பிடாத, சூடா சாப்பிடா. எங்க வச்சு இந்த ரணகாலத்துல ம் சூடா சாப்பிடாத, காரமா சாப்பிடாத, ஸ்வீட்டா சாப்பிடு, மிருதுவா சாப்பிடு, நிறைய உப்பு சேர்த்துக்காத. என்னையா நடக்குதுங்க? மௌலி கேட்கிறார், இந்த யுத்தம் எங்க, இவன் பேச்சு எங்க, எதுக்காக வேண்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கார்? பக்தி யோகமே எனக்கு வேற மாதிரி தோணும். இப்ப எதுக்கு இப்படி உருகிறார்? கர்மயோகம் பண் சொல்லி கொடுத்துட்டு சப்ஜெக்டை முடிச்சுட்டு காண்டிப தேடுறான்னு சொல்றதுதானே இங்க விஷயம். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஏகுது பூஹு மாதே சொங்கஸ்வகர்மணி. இவ்வளோதானே வேணும். முடிஞ்சிருத்தேன் பாதியிலேயே, முதல்ல முடிஞ்சாச்சே எல்லாம். எதுக்காக வேண்டி எக்ஸ்டெண்டட் ஸ்பீச்சு? ஏன்னா கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பரஸ்பரம் என்ன யோசிக்கிறானா, கிருஷ்ணன்ட்ட தனியா பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு அர்ஜுனன் யோசிக்கிறான், அர்ஜுனன்ட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கிருஷ்ணன் யோசிக்கிறான். ரெண்டு பேரும் சம்வாதம் பண்ணிக்கிறான். இவா ரெண்டு பேரும் சம்வாதம் பண்ணதுன்னா ரெண்டு பேரும் ரெண்டு பேர் இல்லை, மகாத்மனஹா.
அதனால என்ன ஆச்சுன்னா சம்வாதமிமம் அஸ்ரோஷம் அத்புதம். முன்னாடி கேட்டதே இல்லை இப்படி ஒரு சம்பாஷணைய. அத்புதமா இருந்தது. அத்புதம்னு சொல்றதுங்கிறது வார்த்தை இல்லாம சொல்றார். அத்புதம் அத்புதம். இந்த வார்த்தையை காட்டிலும் அர்த்தம் மிகுந்ததாக இந்த வார்த்தை இருக்கு. அவரோட அனுபவம். அது மாத்திரம் இல்லை, ரோமஹர்ஷணம். இப்படி அவர் பேசுறதை கேட்கும்போது மயிர் குச்சடுறது, என்னவோ செஞ்சுட்டு வருது. கீதையை கேட்டாலே என்னவோ செய்யறது. அர்ஜுனனுடைய அர்ஜுன வாச்சேனாலே மனசுக்கு உருக்கமா இருக்கு. கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்சதே. பிரஷ்னம் தானே, அதுவே சாத்தியமா இருக்கு. மாவுளி அதுக்கே அவ்வளோ விஸ்லேஷம் பண்ணியிருப்பார். அதனால இது ஞானத்தை பிரதிபாதிக்கலையப்பா, சம்வாத சுக்கத்துக்காக வேண்டிதாங்கிறனால தான் ஞானேஸ்வர மகாராஜ் முதல் அத்தியாயத்திலிருந்தே பாவார்த்தம் பண்ணியிருப்பார். திருதராஷுவாச்சையிலிருந்து ஆரம்பிச்சிருப்பார் பாவார்த்தத்தை. எதுக்காக வேண்டினா இதை தெரிஞ்சுக்கோப்பா, இவா ரெண்டு பேரும் சும்மா தான் பேசிக்கிறா, சம்வாத சுகத்துக்கு பேசிக்கிறா. எல்லாம் அந்த கிருஷ்ணனுடைய கபட்ட நாடகம். என்ன நாடகம்னா இவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவனுடைய சங்கல்பம். அதனால இந்த சம்வாதம் ஏற்பட்டது. அந்த சம்வாதம் நமக்கு எதை கொடுக்க போறதுன்னா பிரேமையை கொடுக்கும். நமக்கும் பிரேமையை கொடுக்கும், அர்ஜுனன் மாதிரி உள்ள பக்தியை கொடுக்கும். எப்பேற்பட்ட பகவான் துவாரகேச்சார் ஆனா துவாரகாதீசனா இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட தேவாதி தேவனா இருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய பரமாத்மா தோத்திரவேத்திரக்க பானையேன்ட்டு கை கையில சாட்டைய சடைக்கிண்டு குதிரோட்டியாக மீசையை முறுக்கிண்டு வந்து உக்காண்டிருக்கானே, யாருக்காக? அர்ஜுனுடைய கியாத்தியா? அர்ஜுனுடைய பணத்துக்காகவா? தர்மத்துக்காகவா? தர்மத்துக்காக வேண்டினா கர்ணன்ட்ட தான் போய் நின்றுக்கணும் அவன். இவனை காட்டிலும் தர்மவான் கர்ணன் தான். இருந்தாலும் அர்ஜுனன்ட்ட ஏன் இருக்கான்னா அர்ஜுனன் கிருஷ்ணன் மேல வச்ச பிரியத்தை வர்ணிக்க முடியாது. உயிரையே வச்சிருந்தான் கிருஷ்ணன் மேல. அந்த பிரியத்துக்காக தேரோட்டியானான். அந்த பிரியத்துக்காக வேண்டிதான் சம்பாஷணம் பண்ணான். அதனால கிருஷ்ணார்ஜுன சம்வாதம் பகவத்கீதைங்கிறது பிரேம தர்சனம், ஞான தர்சனம் இல்லை. ஞான தர்சனம்ங்கிறது கவுனம் தானே தவிர இது பிரேம தர்சனம் அப்படின்னு சொல்றார் மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ். அதனால இது பேதத்தை உண்டாக்குற சவ்வாதம் இல்லை. இந்த பிரவச்சனமே பக்திய சொல்லி கொடுக்கறதுக்கு இல்லை, பக்தியை கிளப்பி விடுறதுக்கு. பிரவச்சனம் சத்சங்கம்லாம் எதுக்கு? பக்தியை கொடுக்கறதுக்கு. பக்தி என்ன நம்ம யாரு கொடுக்கறது? கொடுக்கிற வாங்குறதெல்லாம் பக்தியை முடியாது. உங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் பக்தி கொடுங்கோன்னா கொடுக்க முடியுமா? பக்தி எல்லாருக்கும் உள்ள இருக்கு, அதை கிளப்பி விடணும். இந்த கெமிஸ்ட்ரியில கேட்டலிஸ்ட்னு ஒன்று சொல்லுவா.
அந்த கேட்டலிஸ்ட் என்ன செய்யும்னா தான் ரியாக்ட் ஆகாது, ஆனால் ரியாக்ஷனை ஃபாஸ்ட் பண்ணிவிடும். அதான் கேட்டலிஸ்ட். நம்ம ஊரில் நார்த்தங்காய் இருக்கு இல்லையா, அதுபோல் சாப்பாட்டுக்கு அப்புறம் கடைசியாக ஒரு நார்த்தங்காய் சாப்பிட்டுட்டோம்னா சாப்பாட்டெல்லாம் ஜீரணம் பண்ணி விட்டுடும். தான் ஜீரணமாகாத, சாப்பாடை ஜீரணம் பண்ணி விட்டுடும். அதுபோல ஞானத்தை பக்தியும் கிளப்பி வர்றதுக்கு தான் சத்சங்கம், கொடுக்கறதுக்கு இல்லை. என்னத்தை கொடுக்க போகிறோம்? நான் கொடுக்கறதுக்கோ நீங்கள் வாங்கிக்கிறதுக்கோ ஞானம் ஒன்றும் பொட்டலம் இல்லை, பக்தி ஒன்றும் பொட்டலம் இல்லை. இது உள்ள இருக்கிற பக்தியை கிளப்பி விடுறது. கிளப்பி விடுறதுக்கு ஒரு சம்வாதம், அது கிருஷ்ண வாக்கியத்தினால உள்ள ச சம்வாதம். அதனால இந்த சம்வாதம் வியர்த்தம் இல்லை, இந்த சம்வாதம் பேதம் இல்லை, இந்த சம்வாதம் அபேதம், இந்த சம்வாதம் பிரேமஸ்வரூபம். அதனால பிரவச்சனம் எல்லாம் பிரேமஸ்வரூபமான சம்வாதங்கள். இந்த பேச்சல் அதான் பிரவச்ச பிராண முன்னாடி வரும் போறேன், சொற்பொழிவுன்னு சொல்லலை, பிரவச்சனம், உபன்யாசம், அவன் கிட்டக்க அருகில கொண்டு போய் சேர்க்கிறது. நியாசகான அவன் அருகில கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாருக்கும் அருகிலையும் எல்லார் ஹிருதயத்திலும் நம்ம கிட்டவாச்சே, நம்ம பக்தனாச்சே, நம்ம அர்ஜுனனாச்சே, நம்ம துக்காராமாச்சே, நம்ம ஞானயோஸ்வராச்சே அப்படிங்கக்கூடிய பாவத்தை விதைக்கிறதுக்கு தான் சத்சங்கம். அங்க ஞானத்துக்கு ஒன்றும் இல்லை. சத்சங்கத்துக்கு போனால் நிறைய நோட்ஸ் எடுத்துன்னு வரலாம், நிறைய படிச்சுட்டு வரலாம். பிரெயினை ஷார்ப் பண்ணுறதுக்கு சத்சங்கம், புத்தியை தீட்டுறதுக்குள்ள சத்சங்கம், ஹிருதயத்தை விஷாலப்படுத்துறது தான் சத்சங்கம். இங்கே ஹிருதயத்தை விஷாலப்படுத்துறது சத்சங்கம். புத்தியை தீட்ட தீட்ட குறுக்கட் மைண்ட் வரும், விவாத வாத விவாதங்கள் வரும். நீங்கள் அப்படி சொன்னேல், ஆனால் அவர் வந்து இப்படி சொன்னார், அதுக்கு என்ன காரணம்? இவர் ஒன்னே டேட்டாவை கொடுப்பார். இல்லை ராமாயணத்தில் இந்த ஸ்லோகத்தில் அப்படி இருக்குது, இந்த ஸ்லோகத்தில் இப்படி இருக்குது, அதனால அப்படி, மகாபாரதத்தில் இப்படி இருக்குது, அதனால இப்படி, இந்த பிரமாணத்தினால இந்த பிரமாணத்தினால நான் அதை சொன்னேன், அது வாஸ்தவம். ஆனால் அவர் அப்படி ஒரு பிரமாணம் சொல்றாரே, இது முடியவே முடியாது, இது முடியாது. சத்சங்கம்ங்கிறது சகலாசயத்தி ஆகிய அதிகார். எல்லாரும் எல்லா சித்தாந்தங்களும் சேர்ந்து பகவானை ரசிக்க முடியுமானால் அது சத்சங்கத்தில். சித்தாந்தவாதம் பண்ணிவிட்டான்னா அந்தந்த சித்தாந்தக்காராக தான் ரசனம் பண்ண முடியும், அது சத்சங்கமாகாது. அதுக்கு பேர் வித்வத் சதஸ்னு பேர். வித்வத் சதஸ்ல அந்தந்த சித்தாந்தத்தை நிரூபணம் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை கொடுத்துருவா. ஆனா சத்சங்கம் சித்தாந்தத்தை நிரூபணம் பண்றதுக்கு இல்லை, பக்தியை வளர்க்கறதுக்கு.
அதனால இந்த பக்தியை வளர்க்கறதுக்கு இந்த சத்சங்கம் சம்வாதம் அப்படின்னு சொல்றோம். மேற்கொண்டு நாளைய தினம் இதே சமயத்துல ஞானேஸ்வரி நடக்கும். மேற்கொண்டு இப்போ ஹரிகீர்த்தன் நடக்கும். புண்டலீக வரதா ஹரி விட்டல ஸ்ரீ ஞானதேவ துகாராம் பண்டரிநாத் பகவான் கி ஜெய். மாவுலி ஞானேஸ்வர மகாராஜ கி, ஜகத்குரு ஸ்ரீ துகாராம் மகாராஜ கி, சத்குருநாத் மகாராஜ கி, சப சந்தனோं की. विठ्ठल जय जय विठ्ठल, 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 जय जय विठ्ठल. पुंडलीक वरदा हरी विठ्ठल.